Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று விநாயகர் சிலை வாங்க நல்ல நேரம் குறித்த தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி நாள் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. விநாயகர் சிலை வாங்க நல்ல நேரம் காலை ஒன்பது பத்து மணி முதல் பத்து இருபது மணிக்குள்ளாக விநாயகர் சிலை வாங்க உகந்த நேரமாகும். வழிபாடு செய்ய நல்ல நேரம் மதியம் ஒன்று முப்பத்தி ஐந்து மணியிலிருந்து இரண்டு மணி வரை வழிபாடு செய்வதற்குரிய உகந்த நேரமாக கருதப்படுகிறது. மாலை நேரத்தில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட உகந்த நேரம் மாலை ஆறு பதினைந்து மணிக்கு மேல் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்ய உகந்த நேரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.